ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் கணக்கு பார்த்துட்டு வர்றோம். இப்போ இயல்கள் ஒவ்வொரு இயலாக முடிச்சிட்டோம். இப்போ இயல் 4, வடிவியல். அதில் வந்து புறவய வினாக்கள் பார்க்க போகிறோம். புறவய வினாக்கள் வந்து டைரெக்டாகவே அப்படியே கொஷின் எடுக்கிறாங்க. அதனால் 6த்துலேருந்து 10th வரைக்கும் உள்ள புறவய வினாக்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ புறவய வினாக்கள் வடிவியலில் வந்து பேஜ் நம்பர் 73, 85இல் இருக்குது. ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் 73, 85இல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கோடு கொடுத்துட்டு அதில் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இல் உள்ள கோட்டு துண்டுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்டு துண்டுனா நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு செல்லக்கூடிய இதைத்தான் வந்து கோட்டு துண்டு, இதைத்தான் வந்து கோட்டு துண்டுன்னு சொல்கிறோம். அப்போ இதில் வந்து எத்தனை கோட்டு துண்டுகள் இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ என்னலாமா, ஏலேருந்து பிக்கு ஒரு கோட்டு துண்டு, பியிலிருந்து சிக்கு ஒரு கோட்டு துண்டு, ஏலேருந்து சிக்கு ஒரு கோட்டு துண்டு. அப்போ 1, 2, 3, மொத்த கோட்டு துண்டுகள் வந்து 3, சி ஆப்ஷன். அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பின் வருவனவற்றுள் எது கோட்டு துண்டு? இப்போ தான் பார்த்தோம், ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு சென்று முடிவடைஞ்சிடணும், போய்கிட்டே இருக்கக்கூடாது. முடிவடைஞ்சாதான் அதை கோட்டு துண்டுன்னு சொல்கிறோம். அப்போ ஏபி வந்து ஒரு கோட்டு துண்டா, கோட்டு துண்டு தானே கேட்டிருக்காங்க. ஏபி வந்து ஒரு கோட்டு துண்டுனா இல்லை. இப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருந்துச்சுன்னா அதுவும் கோட்டு துண்டு இல்லை. ரெண்டு சைடுமே தொடர்ந்து போய்கிட்டு இருந்துச்சுன்னா அதுவும் கோட்டு துண்டு இல்லை. ரெண்டு புள்ளியிலையுமே வந்து முடிவுற்று இருக்கணும். ஒரு புள்ளியில் ஆரம்பித்து ஒரு புள்ளியில் முடிஞ்சிருந்துச்சுன்னா தான் அதான் கோட்டு துண்டு. அப்போ டி ஆப்ஷன். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு படம் கொடுத்துட்டாங்க. அந்த படத்தை வச்சு வந்து 3 கணக்கு கேட்குறாங்க. இது வந்து புக்கில் தனித்தனி கணக்காக தான் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக ஒரே கணக்காக போட்டிருக்கேன். படத்தில் வந்து புள்ளிகள் கொடுத்து கோடுகள் வரைஞ்சிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, படத்தில் உள்ள ஒரு கோடமை புள்ளி, படத்தில் உள்ள ஒரு கோடமை புள்ளி எதுன்னு கேட்குறாங்க. ஒரு கோடமை புள்ளி எதுன்னு கேட்குறாங்க. ஒரே கோட்டில் அமைஞ்சிருக்கணும், அதான் ஒரு கோடமை புள்ளி. ஒரே கோட்டில் அமைஞ்சிருந்துச்சுன்னா அதை ஒரு கோடமை புள்ளி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கோடமை புள்ளி அப்படின்றோம். ஏபிசி ஒரு கோடமை புள்ளியான்னு பார்க்க போகிறோம். ஏபிசி இல்லை, மாறி மாறி இருக்குது, அப்போ இது வராது. அதுக்கடுத்து வந்து ஏஎஃப்சி, ஏஎஃப்சி ஒரே கோட்டில் அமைஞ்சிருக்கு. அப்போ இது வந்து ஒரு கோடமை புள்ளி. ஒரு கோடமை புள்ளினா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே கோட்டில் உள்ள அமைந்துள்ள புள்ளிகளை வந்து ஒரு கோடமை புள்ளின்றோம். ஏபிசி, இப்போ இந்த ஆப்ஷனை பார்த்தா உங்களுக்கு புரியும். பிசிடி, பிசிடி ஒரு கோடமை புள்ளி இல்லை. இதை பாருங்கள், ஏசிடி, ஏசிடி ஒரு கோடமை புள்ளி இல்லை. அப்போ ஏஎஃப்சி ஒரு கோடமை புள்ளி. அடுத்து பாருங்கள், ஒரு கோடமையா புள்ளிகள்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு கோடமை புள்ளியாக கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று வந்து தப்பாக இருக்குது, அதை கண்டுபிடிப்போம். ஏஎஃப்சி ஏஎஃப்சி வந்து ஒரு கோடமை புள்ளி. அப்போ இங்கே ஒரு கோடு அமையான்னு கேட்டிருக்காங்க, அப்போ இது வராது. பிஎஃப்டி ஒரே கோட்டில் தான் இருக்குது, அப்போ இதுவும் வராது. இஎஃப்ஜியும் ஒரே கோட்டில் தான் இருக்குது, அப்போ இதுவும் வராது. ஏபிசி இதுதான் இப்படி இருக்கனால இது வரும். ஓகே, அடுத்து பாருங்கள், படத்தில் உள்ள ஒருங்கமை புள்ளி. அதாவது எந்த ஒரு கோட்டு துண்டும் ஒரு புள்ளி வழியாக போச்சுன்னா அந்த புள்ளியை வந்து ஒருங்கமை புள்ளின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே வந்து 3 கோட்டு துண்டு வந்து ஒரு புள்ளியில் போதா? 3 கோட்டு துண்டு எந்த புள்ளியில் போகுது? எஃப் என்ற புள்ளியில் போகுது. அப்போ படத்தில் உள்ள ஒருங்கமை புள்ளி அப்படின்னா எஃப். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருங்கமை புள்ளினா ஏதாவது வந்து எத்தனை கோட்டு துண்டும் ஒரு புள்ளி வழியாக சென்றுச்சுன்னா அதை வந்து ஒருங்கமை புள்ளி அப்படின்றோம். அப்போ எஃப் வந்து ஒருங்கமை புள்ளி. Okay friends, thank you friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.